இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றைய தினம் பாஜக கட்சிக்குள்ள ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் பாஜகவுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களுமே இது ஒரு பெரிய செய்தியாகவே சொல்லலை. மோடி தும்முனா நாலு பக்கத்துக்கு எழுதுவானுங்க. அமித்ஷா கையை தூக்குனாலே அன்னைக்கு டிவி முழுக்க அதுதான் ஓடிட்டுருக்கும். அப்படி அடிமைகளாக வேலை செய்யக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்திக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கல, இல்லை ஏன் பாஜக இதை விரும்பலை அப்படின்னு ரூம் போட்டு யோசிக்க வேண்டியிருக்கு. நான் எதை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு ஊகிக்க முடிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தேசிய தலைவராக ஒருவர் தேர்வு செய்யப்பட்டால் என்னதான் எத்தனை மக்கள் எவ்வளவு பிரச்சனையை சந்தித்தாலும் ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தி அதுவாகத்தான் இருக்கும். ஆனால் யாரும் பெருசாக அதை பற்றி சொல்லலை. என்ன காரணம்? புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாஜக தலைவர் பற்றி ஆர்எஸ்எஸ்க்கு என்ன நிலைப்பாடு? இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பீகாரை சார்ந்த நிதின் நவீன் என்று சொல்லக்கூடிய நபர் தான் பாஜக கட்சியினுடைய தேசிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து ஒர்க்கிங் பிரசிடெண்டாக இருக்க போகிறார். இப்போ ஜேபி நட்டா அப்படி தான் வந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு ஒர்க்கிங் பிரசிடெண்டாக இருந்தார். பிறகு அவர் வந்து அந்த தேசிய தலைவராக பதவியேற்றம் காணப்பட்டார். இப்போது உங்களுக்கெல்லாம் தெரியும், வட இந்தியாவில் இந்த கார் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாதம் ஜனவரி பதினாலாம் தேதி முடியுது. இந்த ஜனவரி பதினாலாம் தேதி முடிந்ததற்கு பிறகு இவர் தேசிய தலைவராக வந்து பாஜக நியமிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பீகாரை சார்ந்த இந்த நபர் யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ மூச்சுக்கு முந்நூறு தடவை தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்காரன்லாம் என்ன சொல்கிறான், குடும்ப ஆட்சி இங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இந்தியாவிலேயே அதிகமான குடும்ப ஆட்சி நடக்கக்கூடிய, குடும்ப உறுப்பினர்களுக்கு பதவி வழங்கி இருக்கக்கூடிய, குடும்பமே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி எது அப்படின்னா பாஜக தான் தெரியும். இப்போது தே இந்தியாவினுடைய பாஜகவுடைய தேசிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் அவரும் ஒரு குடும்ப அரசியலிருந்து வந்தவர் தான். இவருடைய தகப்பனாரும் முன்னாள் பாஜக கட்சியை சார்ந்த நபர். இவர் வந்து ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். குறைந்த வயதில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தேசிய தலைவராக வரக்கூடிய நபர் இவர் தான். இவருக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதின் கட்கரி ஐம்பத்தி ரெண்டு வயசில் பாஜகவுடைய தலைமை பொறுப்பில் வந்திருக்கிறார். இப்போது மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து உங்களுக்கு நல்லா தெரியும், சில வாரங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாதையும் மதிக்காமல் ஆர்எஸ்எஸ்ஸையும் மதிக்காமல் மோடி அமித்ஷாவிற்கு வேண்டிய ஒருவரை அந்த மாநிலத்தினுடைய தலைவராக பொறுப்பு கொடுத்தார்கள்.
அதில் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இவங்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது தெரியும். இப்போ கூட ஆர்எஸ்எஸ்னுடைய எந்த பின்புலமும் இல்லாத இந்த நவீன் என்று சொல்லக்கூடிய நபர் இந்த பொறுப்பிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இது வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி வைத்திருக்கிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே மோடி அமித்ஷாவை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக தொடர்பான தலைமை பொறுப்புகளில் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஒரு நபர் அவர் வந்து மோடி அமித்ஷாவை எப்படி வெளுத்து வாங்கினார் அப்படிங்கிறது தெரியும். இன்றைக்கி அவர் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் சார்பில்லாத சத்யபால் மாலிக் என்று சொல்லக்கூடிய நபர் என்னென்னலாம் பாஜக செய்கிறது, ஆர்எஸ்எஸ் என்ன பித்தலாட்டங்களை செய்கிறதெல்லாம் புட்டு புட்டு வச்சார் அப்படிங்கிறது தெரியும். அதனால் ஆர்எஸ்எஸ் வெல வெலத்து போயிருக்கிறது. ஆர்எஸ்எஸும் மோடியும் அமித்ஷாவும் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாஜக காரர்களாலேயே இன்றைக்கு சமூகத்திற்கு மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதனால் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யாதீங்க அப்படின்னு மோடி அமித்ஷாவிற்கு ஆர்எஸ்எஸ் சொல்லியிருப்பதாகவும், ஆனால் மோடியும் அமித்ஷாவும் அதை கேட்க தயாராக இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும், மோடியும் அமித்ஷாவும் எதை சொன்னாலும் தலையாட்டிகளாக இருக்கக்கூடிய நபர்கள்தான் அவர்களுக்கு தேவை. அப்படிப்பட்டவர்களை தான் அவர்கள் பொறுப்பிற்கு கொண்டு வருகிறார்கள். இப்போ நீங்கள் நிதின் கட்கரி உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்லேருந்து நேரடியாக கட்சிக்குள்ளே வந்தவர். ஆனால் நிதின் கட்கரி எங்கேயாவது மோடி அமித்ஷாவை மதிக்கிறதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. எல்லாரும் மண்டியிடுவார்கள் பாராளுமன்றத்தில். நிதின் கட்கரி சர்வசாதாரணமாக மோடி அலட்சியமாக பார்த்து கொண்டு நடந்து செல்வதை நாம் பார்த்திருக்கிறோம், எத்தனை முறை பார்த்திருக்கிறோம். இந்த மோதல் வந்து பகிரங்கமாகவே இந்த பாஜக ஆர்எஸ்எஸ்க்குள்ளே நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் ஆர்எஸ்எஸ் சொல்வதை மோடியும் அமித்ஷாவும் கேட்பதாக இல்லை. ஏன்னா நாங்கள் தான் எல்லாமே. மோடி அமித்ஷாவிற்கு கீழ் தான் பாஜக, மோடி அமித்ஷாவுக்கு கீழ் தான் ஆர்எஸ்எஸ், மோடி அமித்ஷாவுக்கு கீழே தான் எல்லாமே அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். இப்போ பீகாரை சார்ந்த இந்த நவீன் என்று சொல்லக்கூடிய நபர் அங்கே உள்ள பிடபிள்யூடி மினிஸ்டராக இருக்கக்கூடிய நபர், மிகப்பெரிய ஊடக வெளிச்சத்திலாம் வந்த ஆள் கிடையாது. ஆனால் பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர் அவர். இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இந்த இடத்திற்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் வரக்கூடிய மாதங்கள் என்பது இந்திய அரசியலில் மிக முக்கியமான மாதங்கள். இப்போ நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சின்னெல்லாம் எல்லாரும் வடை சுட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனை மாதங்களாக இந்த கட்சிக்கு ஒரு தலைமை பொறுப்பில் தேசிய தலைவரை கொண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தா அதுக்கான முக்கியமான காரணம் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடி அமித்ஷாவுக்கும் இடையில் நடந்த மோதல் தான். அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பீகார் தேர்தலில் மோடி வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த வெற்றி எப்படிங்கிறது வேற விஷயம். இப்போது ஆர்எஸ்எஸ் விட மோடி இன்னும் மேலே அடுத்த படிக்கு போயிருக்கிறார். இந்த வெற்றி எப்படி அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியும், பீகாரில் எப்படி வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது அது வேற விஷயம். ஆனால் பீகாரில் வெற்றிக்கு பிறகு மோடியினுடைய கை ஓங்க ஆரம்பித்திருக்கிறது, அமித்ஷாவினுடைய கை ஓங்க ஆரம்பித்து அவர்கள் வைப்பது தான் சட்டம் என்பதாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி வந்து மிகப்பெரிய அடி வாங்கினார். யாருமே எதிர்பார்க்கல. நானூறு இடம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருடைய தோளில் போ வே கை போட்டு வேலை செய்ய வேண்டிய நிலைமைக்கு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டிய நிலைமைக்கு மோடியும் அமித்ஷாவும் தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இப்போ என்ன அப்படின்னா, தங்கள் சொல்வதை கேட்கக்கூடிய நபர்களாக அனைத்து ஆட்களையும் மாற்றுவது. அது கட்சிக்குள்ளே மட்டுமல்ல, அதிகார அமைப்புக்குள்ளே, உங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையம் இல்லையா, பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே தங்களுடைய அடிமைகளாக வைத்திருப்பது, தாங்கள் சொல்வதை கேட்பது. அப்படி என்றால் இவர்களுடைய திட்டம் என்பது வரும் நாட்களில் இந்திய அரசியலையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு மாற்றங்களை, பல்வேறு மாறுதல்களை இவர்கள் கொண்டு வரப்போகிறார்கள் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அது இங்கே நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இதை முடிவு செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாமே இன்றைக்கு மோடியினுடைய கைப்பாவையாக இருக்கிறார்கள். கட்சியும் மோடியினுடைய கை கை கைக்குள்ளே வந்துருச்சு, கட்சி வந்துருச்சு, அதிகார அமைப்புகள் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. மக்கள் வந்திருக்கிறாங்களா? இல்லை. அப்போ இதெல்லாம் கையில் வந்து கைப்பாவைகளாக வந்ததற்கு பிறகு இனி மோடி நினைப்பதை செயல்படுத்துவது என்பது ரொம்ப சுலபமான விஷயமாக இருக்கிறது. அதை நோக்கி இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஜனவரி பதினான்குக்கு பிறகு அவர் வந்து பாஜகவுடைய தலைவர், தேசிய தலைவராக அவர் நியமிக்கிறார். அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் இந்திய அரசியலில் பெரும் புயல்கள் வீசுவதற்கான களமாக மாறப்போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.